ஹலோ my dear சொந்தங்களே, நான் உங்கள் பிரேமா. pattu channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். ஸோ இன்றைக்கி நாங்கள் ரெடியாகி என்னடா நின்று பூச்செடிகிட்ட பேசிகிட்டு இருக்காளே அப்படின்னு பார்க்காதீங்க. ஆக்சுவலாக நான் இப்போ வாய்ஸ் கொடுத்துருந்தேன், பட் பின்னாடி பாட்டு சவுண்டு கேட்டதுனால நான் திரும்ப நான் ஓன் வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாகிடுச்சு. ஸோ ஆமாங்க, நம்ம வெளியில் கிளம்பியாச்சு, ஒரு முக்கியமான இடத்துக்கு போகிறோம். எங்கன்னு வாங்க பார்க்கலாம். எஸ், நம்ம வந்து ஒரு ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணி கடைசியாக வந்தாச்சு. நந்து சாரி புட்டிங் தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் கோல்டு வின்ஸில் போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் இவங்களோட சாரீ கலெக்ஷன் பார்க்கறதுக்காக போயிருந்தோம். ஸோ அவங்க சொன்ன மாதிரி உண்மையாலுமே மிக பிரம்மாண்டமான ஒரு கல்யாண மண்டபத்தில் தான் அவங்களோட எக்ஸ்போ போட்டிருந்தாங்க. ஸோ நாங்கள் உள்ளார போகும்போதே சாமியெல்லாம் பார்த்துட்டு வண்டியெல்லாம் பார்க் பார்க் பண்ணிட்டு தான் நாங்கள் வந்து உள்ளார போனோம். ஸோ போகும்போது வெல்கம்லாம் பயங்கரமாக இருந்தது. ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது. எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணோம். ஸோ நாங்கள் உள்ளார போன உடனே நந்துவை பார்த்தோம் அவங்கள. ஸோ அவங்கள பார்த்த உடனேயே வந்து எங்கள் பாப்பா ஒரு ஹாய் சொல்லணும்னு சொல்லி சொன்னாங்களா. ஓகே, நான் அவங்கள பார்த்து ஒரு ஹாய் சொல்லிவிட்டு அவங்க கூட ரெண்டு மூணு செல்ஃபி எடுத்தோம். ஸோ அதை தான் இங்கே கிளிக்காக வச்சுருக்கேன். ஸோ நான் ஃபஸ்ட்டு என்ன பண்ணேன்னா, உள்ளார போன உடனேயே, ஏன்னா நம்ம டக்குன்னு இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் போயிருக்கோம், நம்ம கடையில் போய் நம்ம துணி எடுக்கிறது வேறு, இந்த மாதிரி வந்து ஷாப் அவங்க போட்டு நம்ம அங்கே போய் ஜுவல்ஸ் ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுறது வேறு இல்லையா. ஸோ நான் என்ன பண்ணேன், ஃபஸ்ட்டு ரிலாக்ஸாக அவங்க உள்ளார போகும்போதே நம்மளோட ஹேண்ட்பேக்லாம் வாங்கிக்கிறாங்க, நம்ம பர்ஸ் மட்டும்தான் கையில் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம எல்லாத்தையுமே வெளியே கொடுத்துட்டு நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக நடந்து வரலாம், பர்ஸ் மட்டும் கையில் வச்சுக்கிட்டு. ஸோ நான் என்ன பண்ணேன்னா, ஃபஸ்ட்டு பொறுமையாக ரொம்ப ரிலாக்ஸாக ஒவ்வொரு கவுண்டாக போய் சாரீஸு என்ன ரேட்டு, எப்படி இருக்குது குவாலிட்டி. ஸோ ஒரு சில வீடியோஸ்லாம் நான் நிறைய பார்த்துருக்கிறேன். இது இல்லைங்க, அதாவது ஆன்லைன் ஷாப்பிங் பண்ணும்போது அவங்க காட்டுறது ஒன்றா இருக்கும், குவாலிட்டி ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்கும், அந்த மாதிரிலாம் நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்த்துருக்கிறேன். இவங்களோடதும் பார்த்துருக்கேன், மற்ற புட்டிக்கோடதும் நான் பார்த்துருக்கேன். பட் அதுக்காகவே நான் ரொம்ப பொறுமையாக நான் ஒவ்வொரு கலெக்ஷனுமே பொறுமையாக ஒவ்வொரு ஸ்டாலுமே போய் பொறுமையாக நான் பார்த்து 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 பார்த்துட்டு ஃபைனலாக அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா ஒரு முக்கால் மணி நேரம் நான் சுற்றிருப்பேன். கீழ் ம மண்டபம் ஃபுல்லாகவே போட்டிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு மூணு மூணு என்ன சொல்கிறது, ஃபஸ்ட்டு செகண்டு அந்த அந்த மாதிரி ஒரு மூணு சைடு போட்டிருந்தாங்க. ஸோ நான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேடி செக் பண்ணிவிட்டு நிறைய சாரீ கலெக்ஷன் போட்டிருந்தாங்க. ஸோ குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை. நான் மத்தியான நேரத்தில் போயிருந்தனால எனக்கு ரொம்ப டயர்டாக இருந்தது. ஸோ அதனால் என் ஃபேஸ் ரொம்ப டல்லாயிருச்சு. ஏன்னா வி ஃபோ கே வீடியோவும் நான் தான் எடுத்துக்கிட்டு இருந்தேன். ஸோ பாப்பா வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்களா, ஸோ அதனால் ரொம்ப கவர் பண்ண முடியல. நான் போன டைமிங்கில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் க்ரௌடு கம்மியாக இருந்தது. பட் நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரம் அங்கே டைம் ஸ்பெண்ட் பண்ணேன். நான் போக போகவே நிறைய க்ரௌடு வர ஆரம்பிச்சிருச்சு. கரெக்டாக அவங்க நந்துமே உள்ளார வ வந்தாங்க. போய் மேக்கப்லாம் பண்ணிவிட்டு திரும்ப அவங்க உள்ளார வந்து தண்ணி குடிச்சிட்டு இருந்தாங்க. இதுதான் ஃபஸ்ட்டு அவங்க வந்துக்கிட்டு இருந்தது. ஸோ அதுக்கப்புறம் நானுமே பொறுமையாக எல்லா சாரியும் பார்த்துட்டு எனக்கு பிடிச்ச மாதிரி, அதாவது அதே மாதிரி ரேட்டும் அப்படி தான் பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக தான் வச்சுருக்காங்க. பெருசாக ஒன்றும் ஹை ரேட்லாம் கிடையாது, நம்ம எடுக்கிற மாதிரி தான் இருக்குது. குவாலிட்டியுமே எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் சொல்ல முடியாது, எல்லாமே நல்லா இருக்குது. அந்த புடவைக்கு ஏற்ற ரேட்டு தான் அவங்க போட்டிருக்காங்களே தவிர மற்றபடி எதுவுமே அதிகமாக இல்லை. ரொம்ப சூப்பராக இருந்தது. எனக்கு ஓகே தான், எல்லாமே பக்கா தான். நான் அப்புறம் நிறைய ஜுவல் கலெக்ஷன் போட்டிருந்தாங்க தனியாக. ஸோ அதுவுமே பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஃபைனலாக நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூணு சாரீ எடுத்தேன். ஒரு சாரீ எனக்கு, நான் வந்து ஒரு நல்ல ஒரு பியூர் காட்டனில் வந்து பிளைன் சாரீ எடுத்திருந்தேன். அப்புறம் அம்மாவுக்கு ஒரு சாரீ, தென் வந்து சிஸ்டர் ஒரு சாரீ கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு நான் வீடியோ கால் பண்ணி காட்டியிருந்தேன். ஸோ அவங்க வந்து திட்டினாங்க, இங்கே திருச்சியிலலாம் போட மாட்டாங்களா அவங்க, கோயம்புத்தூரில் போட்டிருக்காங்களே அப்படின்ற மாதிரி சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் பில் கவுண்டிங் வந்த உடனே அவங்க உட்காந்துட்டு இருந்தாங்க. ஃபஸ்ட்டு அவங்க தான் பில் போட்டுட்டு இருந்தாங்க. ஸோ நான் வந்த உடனேயே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க பார்த்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. பட் அதே மாதிரி தான் பேசுகிறதும் அப்படி தான், ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக ரொம்ப ஜாலியாக பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ நல்லா ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. I am so happy. நான் தென் நான் பில் போட்டுட்டு திரும்பினேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க நந்தோட ஹஸ்பண்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோஸ் எடுத்துகிட்டு இருந்தாங்க அந்த பக்கம். இப்போ நம்ம ட்ரெண்டிங்கில் போயிட்டுருக்குங்களா சிவகார்த்திகேயன் சாங்ஸு, ஸோ அந்த பாட்டுக்கு வந்து எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கரெக்டாக நான் வீடியோ எடுக்கிறதுக்கும் அவங்க வீடியோ அந்த பக்கம் ஷூட் பண்ணுறதுக்கும் பக்காவாக இருந்தது. ஸோ கொஞ்சம் என் ஃபேஸ் கிளியராக இருந்தது. ஸோ அப்போ அப்போ தான் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்தது எனக்குமே. தென் வந்து பார்த்திங்கன்னா நல்லா க்ரௌடு ஆரம்பிச்சிருச்சு. அந்த டைமிங்கில் அவங்க வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க, நல்லா க்ரௌடு வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு ஒரு வழியாக நானுமே அப்படியே பார்த்தீங்கன்னா ப பில் கவுண்டிங்கில் போயிட்டு என்னோடய ட்ரெஸ், நான் எடுத்த ட்ரெஸ்ஸை வந்து பில் பண்ணிவிட்டு நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். என்னோடய சாரீ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்குன்னு வாங்கின சாரீ வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி, ஐநூற்றம்பது ரூபா. அம்மாவுக்கு ஒரு சாரீ எடுத்தேன், அது மட்டும் ஒரு ஆறுநூறுபா வந்துச்சு. பட் அது கொஞ்சம் நல்லா இருந்தது, அம்மா கட்டுற மாதிரி இல்லை, நான் தான் கட்டுவேன் அநேகமாக, எனக்கு தெரியும். ஸோ இன்னொரு சாரீ வந்து சிஸ்டருக்கு எடுத்திருந்தேன், அது வந்து பார்த்திங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரடில் வந்தது. ஸோ எல்லாமே சூப்பராக இருந்தது. குவாலிட்டியில் வந்து எந்த கம்ப்ளைண்ட்டுமே நம்ம சொல்ல முடியாது, அந்தளவுக்கு பக்காவாக இருந்தது. ஸோ குட்டி குட்டி பசங்களை வச்சு சூப்பராக அந்த தலப்புல தலப்புல அடியே கண்ணம்மா அந்த சாங்க்கு வந்து பார்த்திங்கன்னா எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ நான் நாங்கள் நாங்கள் நல்லா பக்கமாக போய் நின்று நல்லா வீடியோவும் எடுத்துகிட்டு தென் அந்த வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தோம். நான் இந்த மாதிரி வந்து நான் அதிகமாக ஃபஸ்ட்டெல்லாம் ட்ரெஸ் எடுப்பேன். இப்போ எங் இப்போ மோஸ்ட்லி ட்ரெஸ் எடுக்கிறதே ரொம்ப கம்மியாயிடுச்சு. அப்படியே நான் எடுக்கிறதா இருந்தாலும் ஆன்லைன் ஷாப்பிங் ஆகிடுச்சு, மீஷோ, ஃப்ளிப்கார்ட் அந்த மாதிரி நம்ம போயாச்சு இல்லையா. ஸோ அதனால் இது எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு ஒரு சூப்பரான எக்ஸ்பீரியன்ஸ். நம்மளே போய் பார்த்து சாரியோட குவாலிட்டி என்ன, என்ன ப்ரைஸு, நமக்கு பிடிச்ச டிசைனில் பார்த்து பார்த்து ரொம்ப ரிலாக்ஸாக, ஏன் இவ்வளோ நேரம் பார்க்குறீங்க, அதை பண்ணுறீங்க, இதை பண்ணுறீங்கன்னு அப்படின்னு அங்கே கேட்க யாருமே இல்லை. ரிலாக்ஸாக அங்கே இருக்கிற ஸ்டாஃபுங்களுமே அப்படி தான் நம்ம கேட்குற டிசைன் வந்து காட்டுறாங்க. ஸோ நல்லா ரெஸ்பெக்டடாக ரொம்ப ஜாலியாக பேசினாங்க அந்த பொண்ணுங்களுமே.
ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ இங்கே போகணும், இந்த இந்த மாதிரி இங்கே இருந்தது அப்படின்னு சொல்லி அவங்கள எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டுமே சொல்ல முடியாது. எல்லாமே ரொம்ப அழகாக நீட்டாக வந்து நம்மளை வந்து என்ன சொல்கிறது, நம்ம கேட்குற கேள்விக்கு ரொம்ப அழகாக ரெஸ்பெக்ட் பண்ணாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. நான் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கணும், ஒரு ஒரே ஒரு சாரீ மட்டும் போனதுக்கு எடுத்துகிட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி தான் போனேன். பட் போன எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. பிடிச்சிருந்தது கலெக்ஷன். ஸோ அதனால் நானுமே வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வீட்டுக்கு வந்துட்டு கொஞ்சம் ரொம்ப எப்படி சொல்கிறது டயர்டாக இருந்தது. வந்தோடனே ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிவிட்டு சரி இந்த வீடியோ எடுத்துடலாம், என்னென்ன சாரீ எடுத்திருக்கேன்னு உங்ககிட்ட காட்டணும் இல்லையா, இல்லை நான் பொய் சொல்கிறேன்னு நினச்சிக்க கூடாதுல்ல. ஸோ அதுக்காகவே உங்களுக்காகவே லாஸ்ட்டாக இந்த வீடியோ. ஸோ அவங்களோட கவர் தான் இது. ஸோ நான் சொன்ன மாதிரி நல்ல ஒரு டார்க்கு க்ரீனு. ஸோ நான் இப்போ நைட்டில் வந்து இந்த வீடியோ எடுத்தேன். லாஸ்ட்டாக அந்த நைட்டி போட்டிருக்கேன், இது வந்து நான் வீட்டில் வந்து எடுத்தேன். இப்போ நான் ஒம்பது மணிக்கு எடுத்திருக்கிறேன் வந்து இந்த வீடியோ வந்து வாய்ஸ் கொடுத்துட்ருக்கிறேன். ஸோ நல்ல ஒரு டார்க்கு க்ரீனு. அது இது வந்து பார்த்திங்கன்னா மெயினாக எங்கள் பாப்பா வந்து செலக்ட் பண்ணி கொடுத்தா. நான் நல்லா ஒரு டார்க் பிங்க் கலரில் ஒரு ஒயிட் ஃப்ளவர் போட்டு எடுத்திருந்தேன். ஸோ இந்த மேடம் வந்து நான் எடுத்து கொடுக்குறதே நீங்கள் எடுக்கலன்னு சொல்லி எங்கள் பாப்பா ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டு. சரி ஓகே அவளுக்கு பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலான்னு சொல்லி ஃபைனலாக இந்த க்ரீன் கலர் அவங்க செலக்ட் பண்ணி கொடுத்தது தான் எங்கள் பாப்பு. ஸோ அந்த கலரை நான் ஃபைனலாக எடுத்துக்கிட்டேன். ரொம்ப சிம்பிளாக இருந்தது. இந்த சிங்கிள் ஃபீட் விட்டு நம்ம கட்டுவோம்ல, மடிப்பு எடுக்காமல் சிங்கிள் ஃபீட் விட்டு கட்டும் போதெல்லாம் சூப்பராக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி சாரீ இப்போ நான் அடிக்கடி கட்டுறதுனால ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி தீபாவளிக்கு கட்டிக்கலாம், காலையில் ஒர்க் பண்ணும்போது வெடியெல்லாம் வெடிப்போம்ல, ஸோ அந்த டைமில் வந்து இந்த ட்ரெஸ்ஸை வேர் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு நான் ஃபைனலாக நான் எடுத்துட்டேன். ஸோ அவங்களுக்கு ரொம்ப ஹாப்பி. எனக்குமே பர்சனலாக ரொம்ப பிடிச்சிருந்தது. பட் பிங்க்கு தான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணேன். பட் அந்த மேடம் வந்து க்ரீன் பிடிச்சிருக்குன்னு சொல்லவும் அதனால் நான் அவங்களுக்காகவே இந்த கலரை வந்து நான் சூஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். இன்னொரு சாரீ வந்து எடுத்திருந்தேன்னு சொன்னேன் இல்லையா அம்மாவுக்கும். ஸோ அந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு டார்க்கு குங்கும குங்கும கலர்னு சொல்லுவோம்ல அந்த கலரு, ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ப்ளூ டார்க் ப்ளூ கலரு, நல்லா பீகாக் ஃப்ளவர்லாம் போட்டு ரொம்ப சூப்பராக இருந்தது. அதிலே அட்டாச்சு ப்ளவுஸ் இருக்குது. ஸோ இதில் நான் பண்ண ஒரே மிஸ்டேக் என்னென்னா அந்த க்ரீன் கலர் சாரியில் வந்து ப்ளவுஸ் இல்லை. ஸோ அதுதான் ஒரு சின்ன மிஸ்டேக். நான் அதை கவனிக்காமல் விட்டுட்டேன். நான் அவங்கள்ட்ட கேட்கவும் இல்லை. நான் வீட்டுக்கு வந்து பார்த்ததுக்கப்புறம் தான் அதை நான் கவனிக்க செஞ்சேனே. ஸோ இது எல்லாமே வந்து இந்த சாரியுமே அப்படி தான் ரொம்ப சைனிங்காக நல்லா இருக்குது. மடிப்பு எடுத்தால் சூப்பராக விழுகுது. நான் ஆல்ரெடி வந்த உடனே நான் வந்து வச்சு பார்த்துட்டேன், நல்லா இருந்தது சாரியுமே வந்து பார்த்திங்கன்னா. தென் வந்து இன்னொரு சாரீ எடுத்தேன். அது வந்து என் சிஸ்டர் வீடியோ கால் பண்ணி அவங்க அவங்களுக்கு காட்டினேன். ஸோ அவங்க வந்து ரொம்ப ஃபீல் பண்ணாங்க, அச்சோ திருச்சியில் அப்டேட் பண்ணலையேன்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க கேட்டதுக்காக அப்புறம் ச இன்னொரு இது வந்து அந்த காட்டன் சாரீ, பேப்பர் காட்டன் சொல்லுவாங்கள்ல, ஸோ அந்த மாதிரி இந்த சாரீ ரொம்ப நல்லா இருக்குது, சூப்பராக இருந்தது. ஃபைனலாக நாங்கள் வந்து ட்ரெஸ் எடுத்துகிட்டு ரொம்ப ஹாப்பியாக அங்கேருந்து வந்து நாங்கள் கிளம்பி வீட்டுக்கு வந்தாச்சு. ஸோ உங்ககிட்ட இந்த வீடியோ நான் அப்டேட் பண்ணிட்டேன். இந்த வீடியோ எப்படி இருந்தது, என்னோடய வாய்ஸ், நான் கொடுத்த ஓன் வாய்ஸ் எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much. My love you family. Thank you.